எல் எல்லாருக்கும் நன்றி. சம்மேளனத்தின் அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்துள்ள பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் சம்மேளனத்தின் சார்பில் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கொரோனா காலத்தில் எங்களுக்கு மிகச்சிறப்பாக ஒத்துழைத்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்போது ஃபெப்சியில் வந்து பகுதி நேர மருத்துவமனையாக மருந்தகமாக இயங்கி வந்த மருந்தகம் நேற்று முதல் முழு நேர மருந்தகமாக வாரத்தில் ஏழு நாட்களும் பணிபுரிகின்ற ஒரு மருந்தகமாக திரைப்பட தொழிலாளர்களுக்கு என்று சிறப்பாக தனிப்பட்ட முறையில் திரைப்பட தொழிலாளர்களுக்கு மட்டும் என்று மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டு நேற்று தொடக்க விழா நடைபெற்றது. தொழிலாளர் துறையில் நேரடி வேலைவாய்ப்பின் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி ஆணையராக இருக்கின்ற திரு பி எல் ராஜேந்திரன் அவர்கள் முயற்சியால் எங்களுடைய கனவு, அதாவது மருத்துவமனை எங்களுக்கு வேண்டும் என்ற கனவு முதற்கட்டமாக நிறைவேறியுள்ளது. திரு பி எல் ராஜேந்திரன் அவர்களுக்கும் முதன்மை அதிகாரி மருத்துவர் ஸ்ரீலதா அவர்களுக்கும் மத்திய அரசுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் நேற்று திரைப்பட தொழிலாளர்களுக்கு நடிகர் திரு சிவகுமார், திரு சூர்யா, திரு கார்த்திக் அவர்கள் குடும்பத்தின் சார்பில் எண்பது லட்சம் ரூபாய் நிதி வழங்கி நிதி வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நாங்கள் மார்ச் மாதத்தில் திரைப்பட கலைஞர்கள், திரைப்பட தொழிலாளர்களுக்கு நிதி உதவி வழங்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தோம். வேண்டுகோள் விடுத்த சில வினாடிகளிலேயே பத்து லட்சம் ரூபாய் நாங்கள் நிதி வழங்குகின்றோம் என்று அறி முதல் முதலில் அறிவித்தார்கள். அவர்கள் அறிவிப்பால் ஏறக்குறைய ஒரு ஐந்து கோடி ரூபாய் மேல் எங்களுக்கு அப்போது அனைத்து தரப்பிலிருந்தும் நிதி வழ வழங்கப்பட்டது. இந்த ஆறு மாதத்திற்கு திரைப்பட தொழிலாளர்கள் ஓரளவுக்கு பசியின்றி பட்டினியின்றி வாழ்கின்றார்கள் என்றால் இந்த ஐந்து கோடி ரூபாய் அனைத்து தொழிலாளர்களுக்கும் அரிசியாகவும் உணவுப் பொருட்களாகவும் பிரித்து வழங்கப்பட்டு இன்று பசி கொடுமையினால் மரணமில்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டது. இதற்கு நிதி வழங்கிய அனைத்து கலைஞர்களுக்கும், அனைத்து தயாரிப்பாளர்களுக்கும், அனைத்து இயக்குநர்களுக்கும், நிதி வழங்கிய அனைத்து பொதுமக்களுக்கும், நல் நல்லுதயம் நல்லதயம் படைத்த அனைத்து மாந்தர்களுக்கும், மனிதநேயம் மாந்தர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்பொழுது நேற்று மீண்டும் இரண்டாவது முறையாக எண்பது லட்சம் ரூபாய் நிதி வழங்கியுள்ளார். இந்த நிதி ஏறக்குறைய இருபதாயிரம் தொழிலாளர்களுக்கு அனைத்து தொழிலாளருக்கும் நானூறு ரூபாய் என பிரித்து வழங்குவது என முடிவு செய்துள்ளோம். வருகின்ற திங்கட்கிழமை முதல் அனைத்து தொழிலாளர்களுக்கும் சம்மேளனத்தில் அங்கம் வகிக்கின்ற சங்கங்களில் உறுப்பினராயுள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் நானூறு ரூபாய் அவர்களுடைய வங்கி கணக்கில் சங்கங்கள் மூலமாக செலுத்துவது அல்லது நேரடியாக செலுத்துவது என முடிவு செய்துள்ளோம். இந்த இருபதாயிரம் தொழிலாளர் சார்பில் மீண்டும் ஒரு முறை நடிகர் சூர்யா அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். முன்னால் பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்க. மேலும் தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள். ஏற்கனவே நாங்கள் அரசு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டபோது எங்களை நலவாரியத்தின் மூலமாக மூன்று முறை நிதி உதவி வழங்கியது தமிழக அரசு. தமிழக அரசுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த மூன்று முறை வழங்கப்பட்ட நிதி கூட பசிப்பட்டினி பசி பட்டினியால் வாடாமல் பாதுகாத்து கொள்ள எங்களுக்கு ஒரு ஒரு அரணாக அமைந்து அந்த சிறிய தொகை என்றால் கூட அந்த நேரத்தில் அது வந்து மிகப்பெரிய தொகையாக இருந்து பசிக்கொடுமையால் மரணமில்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியது. தமிழக அரசுக்கு எங்கள் நன்றி. மேலும் நிதியுதவி மட்டுமல்லாமல் வேலைக்கான அனுமதி வழங்கப்பட்டால் இது போன்ற நிலை இல்லாமல் இருக்கும் என்று எங்களுடைய வேண்டுகோளை அரசு ஏற்று முதன்முறையாக போஸ்ட் ப்ரொடக்ஷன் மற்றும் ப்ரீ ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு அனுமதி வழங்கியது. அதற்கு பிறகு சில நிபந்தனைகளுடன் சின்ன திரைகளுக்கு படப்பிடிப்பு செல்லலாம் என்று அனுமதி வழங்கியது. சில அந்த நிபந்தனைகளை நாங்கள் தற்போது வரை முழுமையாக நிறைவேற்றி வருகின்றோம். எந்த விதமான தளர்வுகளும் இல்லாமல், எந்த விதமான பின்பற்றாத தன்மையும் இல்லாமல் அரசு விதித்த அனைத்து நிபந்தனைகளையும் முழுமையாக பின்பற்றி பணியாற்றி வருகிறோம். எனவே அரசு திரைப்படங்களுக்கு படப்பிடிப்பிற்கு அனுமதி அளித்தால் எங்களுக்கு கொஞ்சம் நல்ல விதமாக இருக்கும். ஆறு மாதத்துக்கு மேல் எங்களால் எங்களுடைய திரைப்பட தொழிலாளர்கள் தினசரி கூலி பெறுகின்ற, தினசரி ஊதியம் பெறுகின்ற தொழிலாளர்கள் மோசமான நிலையில் உள்ளார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரம் கொஞ்சம் சிறப்பாக அமையும். ஆகவே அரசு எங்கள் கோரிக்கையை ஏற்று அரசு எந்த நிபந்தனை விதித்தாலும், ஏற்கனவே மத்திய அரசு சில நிபந்தனைகள் அளித்துள்ளது, தமிழக அரசு தமிழக அரசு அளித்த நிபந்தனைகள் பின்பற்றி நாங்கள் பணியாற்ற தயாராக உள்ளோம். எனவே தமிழக அரசு திரைப்படங்களுக்கு பணியாற்ற, படப்பிடிப்புகளுக்கு பணியாற்ற அனுமதி வழங்க வேண்டும் என்பதை தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் மூலமாக இந்த வேண்டுகோளை முன்வைக்க விரும்புகின்றோம். அரசு உடனடியாக எங்களுக்கு இந்த வேண்டுகோளை ஏற்று படப்பிடிப்புகளுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
சொல்லுங்க. அந்த ஆர்டிஸ்ட்லாம் ஒரு லெட்டர் ஒரு நாள் கொடுக்கணும்னு சொல்லி அது அதை வந்து லெட்டர் கொடுக்க.
சார் நீங்க சார், இந்த கொரோனா காலத்துல ஏற்கனவே ஷூட்டிங் பத்தி நீங்க பேசியிருந்தீங்க, என்ன முடிவா, என்ன சொல்றாங்க, ஏன் இவ்வளவு டிலே ஆகுது?
கொரோனா
இப்போ சீரியல் எல்லாமே ஆரம்பிச்சிட்டாங்க.
சார், அவ சீரியல் ஆரம்பிச்சிட்டாங்க சார். படப்பிடிப்புகளுக்கு என்ன தமிழ் திரைப்படங்களுக்கான படப்பிடிப்பு என்னென்னா, முதல்ல சென்னையில் வந்து அதிக அளவுக்கு அதிகமான கொரோனா தொற்று இருந்தது. மற்ற ரெஸ்ட் ஆஃப் சென்னை வந்து கம்மியாக இருந்தது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து சென்னையில் வந்து கட்டுக்குள்ளே வந்துடுச்சு. மற்ற ரெஸ்ட் ஆஃப் சென்னை வந்து தமிழ்நாடு வந்து அதிகமாக வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கேட்கும்போது அவங்க அரசு சார்பில் வந்து அமைச்சர் என்ன சொன்னார், இப்போ வந்து பரவ ஆரம்பிச்சிருக்கு, இப்போ நீங்கள் போய் ஷூட்டிங் பண்ணும்போது நீங்கள் வந்து சென்னைக்குள்ளே பண்ண முடியாது, அரங்கத்துக்குள்ளே பண்ண முடியாது, நீங்கள் வெளி மாவட்டத்துக்கு போவீங்க. அப்போ வந்து உங்களாலும் வரலாம், நீங்கள் இல்லாமலும் வரலாம். ஆனால் ஷூட்டிங் பர்மிஷன் கொடுத்ததால தான் இது மாதிரி ஆயிடுச்சுங்கிற கெட்ட பேர் எங்களுக்கும் வந்துடும், உங்களுக்கும் வந்து ஒரு இது வந்துடும். அதனால் தயவுசெய்து மற்ற இதில் வந்து ரெஸ்ட் ஆஃப் த தமிழ்நாடு, சென்னை இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க எப்போ கண்ட்ரோல் ஆகுதோ அப்போ படப்பிடிப்பு அனுமதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ வந்து எங்களுடைய இதுபடி வந்து கொஞ்சம் அது வந்து அந்த ஐப்பு வந்து கம்மியாக இருக்குது. தமிழ்நாடு முழுக்க ஒரு கட்டுக்குள்ளே வந்திருக்கு. அதனால் வந்து இப்போது எங்கள் மூலம் வராது, இப்போது கெட்ட பேரும் வராது, எங்களுக்கும் வந்து பணி படப்பிடிப்பு அனுமதி கொடுத்தா பசி இல்லாமல் இருப்பாங்க எங்கள் தொழிலாளர்கள் அப்படிங்கிற வேண்டுகோளை தான் இப்போது அரசுக்கு வைக்க வேண்டுகோள்.
சீரியல் பாத்தீங்கன்னா அவங்க ஒவ்வொரு ஏரியால சின்ன சின்ன இடங்கள்ல பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி நீங்க ஒரு ஏதாவது ஒரு கார்டனுக்குள்ள வச்சு பண்ற மாதிரியான சீன்ஸா
இல்லை, அதுதான் அது வந்து திருட்டுத்தனமாக பண்ணுற மாதிரி இருக்கும். அரசு வந்து ஆ இல்லை இல்லை அரசுக்கிட்ட இப்போ கேட்டிருக்கோம் நாங்கள்.
இல்ல
இப்போ நாங்கள் வந்து பொது இடங்கள் இல்லாமல் பெரிய வந்து ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் மா படப்பிடிப்புலாம் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிட்டு சிறு படங்கள், மிடில் கிளாஸ் படங்கள் அதை வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு தான் இப்போ வந்து கேட்டிருக்கோம். அவங்க சில நிபந்தனை கொடுப்பாங்க.
cinema cinema வுக்கு ஆட்கள் நிறைய தேவைப்படும்.
அந்த ட்ராவலிங் மட்டும் இப்போ கட்டுப்பட முடியாது. ஏன்னா ஷூட்டிங்கன்னா நிச்சயமாக பொள்ளாச்சி, காரைக்குடி, கோயம்புத்தூர், ஊட்டி இது மாதிரியான இடங்கள் தான் இருக்கும். அதனால் வந்து அதை வந்து கொஞ்சம் கஷ்டங்கிறதால தான் இப்போ இப்போ வந்து எல்லாமே ஈக்குவல் ஆகிடுச்சு. ரெஸ்ட் ஆஃப் சென்னையும் சார் ரெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடும் சென்னையும் ஈக்குவல் ஆகிடுச்சு, ஒரு கண்ட்ரோல் வந்துடுச்சு இப்போது. அதனால் தயவுசெய்து எங்களுக்கு அனுமதி கொடுங்கிறது எங்கள் அரசுக்கு நாங்கள் வைக்கிற வேண்டுகோள்.
இல்ல, அரசுகிட்ட நீங்க பேசும்போது ஒரு அப்ராக்சிமேட்டா இந்த மாசத்துல இருந்து தொடங்கலாம்னு ஏதாவது நம்பிக்கை கொடுத்து
செப்டம்பர் ஃபஸ்ட் வீக் அப்புறம் வந்து போகலான்னு வந்து நம்ம ஜூலையில் சொன்னாங்க. ஜூலை மாதம் நாங்கள் கேட்கும்போது இப்போ இந்த இப்போ சின்னத்திரைக்கு வந்து அனுமதி கொடுத்த பிறகு ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு போய் நாங்கள் கேட்டோம். அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இது அப்போ தான் இந்த தகவல் சொன்னாங்க. இப்போ வந்து ரெஸ்ட் ஆஃப் செ தமிழ்நாடு வந்து அதிகமாக இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கில் நாங்கள் வந்து கன்சிடர் பண்ணணும்னு சொன்னாங்க. அதனால் இப்போ செப்டம்பர் நா நாளையிலேருந்து மண்டேலேருந்து வரப்போகுது, செவ்வாய்க்கிழமைலேருந்து. அதனால் செவ்வாய் ஒன்றாந்தேதியிலேருந்து எங்களுக்கு படப்பிடிப்பு அனுமதி கொடுத்தா சிறப்பாக இருக்குங்கிறது எங்களோட வேண்டுகோள்.
சார், இப்ப படப்பிடிப்புகள் தொடங்க அனுமதி கொடுத்தா கூட திரையரங்குகள் திறந்தாதான் நிறைய படங்கள் வந்து எடுத்து வச்சு எண்பதுக்கும் மேற்பட்ட படங்கள் வந்து ப- பட்டியலில் காத்திருக்கு.
ஆமாம்.
இந்த படங்கள் ரிலீஸ் பண்ணணும்.
ம்
நிறைய படங்கள் வந்து ஓடிடியில வெளியிடுறதுக்கு எழுதப்பட்டு வருது.
ம்
எனவே தியேட்டர்கள் திறக்கிறதுக்கும் உங்க சைட்ல இருந்து அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுமா?
அது அடுத்த ஸ்டெப். இப்போ ஏன்னா தேட்டர் திறக்கணுங்கிறது தான் வந்து ஒரு முக்கியமான நோக்கு இதுவாக இருக்கும். ஆனால் இப்போ எங்களுக்கே தெரியுது, தேட்டர் திறந்தால் நாங்களே போக மாட்டோம். இப்போது அந்த பயம் இருக்குது இல்லைங்களா? அப்போ நாங்களே வந்து நடக்காத ஒன்றை கேட்டு அது அரசுக்கு ஒரு நிர்பந்தம் வைக்கிறத விட எங்களுக்கு இன்னொரு இப்போ வந்து கட்டுக்குள்ளே இறங்கி இப்போ வந்து அது குறைய ஆரம்பிச்சிருக்கு. குறைய ஆரம்பித்த பிறகு வந்து இப்போ இது செப்டம்பர் ஒன்றாந்தேதியிலேருந்து அக்டோபர் ஒன்றாந்தேதியிலேருந்து அதை கேட்க ஆரம்பிக்கலாம். அப்போ இது எப்படி போகுது, இதனோட இது எப்படி போகுது, அந்த வீச்சு கம்மியாக இதே இப்படியே குறைய ஸ்டேஜில் வந்துடுச்சா, இல்லை வந்து குறைஞ்சி மறுபடியும் ஏறுதா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அது அந்த கோரிக்கை. ஏன்னா கோரிக்கை வைக்கும்போது நமக்கே அது வந்து சரியாக இருக்கணும்னு முதல்ல எங்களுக்கு தோணும். இப்போ இந்த கோரிக்கையை கூட வந்து இது சரியான நேரம் இப்போ அப்படிங்கிறதால இந்த கோரிக்கை வைக்கிறோம். அரசுக்கு ஒரு நிர்பந்தம் இல்லாமல், பொதுமக்களுக்கும் எங்கள் மேலே ஒரு அவசரம் இல்லாமல் அப்படி எங்கள் கோரிக்கை இருக்கணுங்கிறது தான் எங்களோட நிலைப்பாடு.
சார், இப்ப இந்த இந்த ஆறு மாச காலத்துல எவ்வளவு கோடி ரூபாய் வந்து வருவாய் இழப்பு திரைத்துறைக்கு ஏற்பட்டது?
சார் நீ அதான் நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் சார், வந்து ஒரு நாளைக்கு வந்து இருபத்தையாயிரம் பேர் இருக்காங்க. அதில் வந்து பதினையாயிரம் பேர் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களோட குறைந்தபட்ச சம்பளம் ஆயிரம் ரூபாய், அதிகபட்ச சம்பளம் ஐயாயிரம் ரூபாய். அப்படி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் வச்சுக்கிட்டாங்க கூட பதினையாயிரம் பேர் ரெண்டாயிரம் ரூபாய்னா மூணு கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு வந்து தொழிலாளருக்கு இழப்பு.
தொழிலாளர்கள்.
இதில் இயக்குநர்களுக்கு, நடிகர்களுக்கு வந்து அது பார்த்தா அது வந்து பல நூறு கோடி வரும். அப்படி வச்சுன்னா இப்போ வந்து இரநூறு நாள் ஆயிருக்கும் வச்சுங்க. இரநூறு இன்ட்டு மூணு அறுநூறு கோடி ரூபாய் தொழிலாளர்களுக்கு இழப்பு. ஒரு நானூறு கோடி ரூபாய் வந்து இயக்குநர்களுக்கு, நடிகர்களுக்கு, இசை கலைஞர்களுக்கு, அது மாதிரி வந்து ஒப்பந்தத்தில் பணிபுரிகிற கலைஞருக்கு ஒரு நானூறு கோடி வரும். ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் வந்து தயாரிப்பாளருக்கு இல்லாமல் எங்களோட இழப்பு வந்து ஆயிரம் கோடி ரூபாய் இது வரைக்கும்.
இந்த ஓடிடி முறை எப்படி சார் உங்களுக்கு அதுல வந்து விருப்பம் இருக்கா? இதே நிலை வந்து பரவலா இருக்குமா?
ஆமாம், ஆ
இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து இன்னைக்கு இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து வருது.
விஞ்ஞானத்தோட வளர்ச்சி யாரும் தடுக்க முடியாது சார். அது எல்லாம் ஒரு சுமூகமாக உட்காந்து பேசி எப்படி பண்ணிக்கலாம், எப்படி வந்து பைக்கு போகிறதுக்கு ஒரு வழி, கார் போகிறதுக்கு ஒரு வழி, ட்ரெயின் போகிறதுக்கு ஒரு வழி, பஸ் போகிறதுக்கு ஒரு வழின்னு வந்து நம்மளாக பிரிச்சுட்டு எதையும் யாரும் மோதிக்காமல் ப பயணம் பண்ணுறோமோ அது மாதிரி வந்து திரைப்படங்களில் திரைப்படங்களில் வந்து வெளியிடலாம், ஓடிடியில் வெளியிடலாம், தொலைக்காட்சிகளை வெளியிடலாம். இதையெல்லாம் முடிவு பண்ணி அதுக்கேற்ற மாதிரி, ஏன்னா மக்களுக்கு வந்து பொழுதுபோக்கு தேவைப்பட்டுகிட்டே இருக்குது. அவங்களுக்கு திரையரங்கில் தான் வந்து படம் பார்க்கணுன்னா இப்போ வந்து அறுபது பர்சன்ட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து ஸ்டாப் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ அவங்க எங்கே பார்க்க விரும்புகிறாங்களோ, முன்னாடி வந்து ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு இருந்தாங்க, இன்றைக்கி வீட்டுக்குள்ளே வந்து ஹோட்டல் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அது தவறுன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? ஹோட்டலும் இருக்கணும், வீட்டில் ஹோட்டலில் இருந்தால் தான் வீட்டில் போய் சர்வ் பண்ண முடியும். வெறும் வீட்டில் சர்வ் பண்ண முடியாது. திரையரங்கமும் இருக்கணும், ஓடிடியும் இருக்கணும், தொலைக்காட்சியும் இருக்கணும். எல்லா வழியிலையும் அது ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதல் இல்லாமல் அது வந்து சிறப்பாக அது வந்து ஷேர் பண்ணி அதை வந்து எல்லாரும் நல்லா இருக்க மாதிரி ஒரு வழியை எல்லாரும் உட்காந்து பேசி முடிவெடுக்கணும்.
இந்த ஒரு ஆறு மாசமா நானும் பாக்குறேன், நீங்க அந்த மாஸ்கே போடுறது இல்லை, என்ன காரணம் சார்?
நீங்கள் போடும்போது இப்போ நீங்கள் பார்க்கும்போது நான் போடுறதில்ல.
இல்ல, பொதுவா எந்த பொது வழியுமே நீங்க போடுறது
எனக்கு வந்து அது மாஸ்க் போட்டால் கொஞ்சம் மூச்சு திணற மாதிரி வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுள் இருக்குது. அதனால கொரோனா வந்தாலும் பரவாயில்ல.
மோரோவர் வந்து எனக்கு கொரோனா கூட வந்து போயிடுச்சு. அப்போது நான் ஒரு மாதம் இப்போ ஐசோலேஷனில் இருந்தேன். அப்போ டாக்டர் பெரும்பாலும் சொன்னாங்க, தொண்ணூறு சதவீதம் வந்து ரீஅட்டாக் பண்ணாதுன்னு சொன்னாங்க. அந்த தொண்ணூறு சதவீதத்தில் வந்துடும்னு ஒரு நம்பிக்கையும் இருக்குது.
வீட்டுல எதுவும் திட்டுறது இல்லையா?
திட்டாத இருப்பாங்க.
இது கூட திட்டி தான் இருக்காங்க.
ஆமா,
இது வீட்டில் திட்டாத ஒரு மனுஷன் யாராவது இருக்காங்களா சொல்லுங்க.
இருப்பாங்களா?
திட்டு வாங்காத ஒரு கணவன் இருந்தால் சொல்லுங்க. இப்போ மறுபடியும் வந்து வேற ஒரு சின்ன வேண்டுகோளை வந்து இப்போ நான் வந்து திரைப்பட கலைஞர்களுக்கு வைக்க விரும்புகிறேன். அது ஏற்கனவே வந்து அவங்ககிட்ட பேசியிருக்கோம். அதை வந்து ஒரு கடிதமாக கொடுத்துருக்கோம். எல்லா கடித சில க நேரடியாக சில பேர் கமல் சார், சூர்யா, கார்த்திக்லாம் கொடுத்துருக்கோம். இதை வந்து இதை ஒரு அறிக்கையாகவும் நான் வந்து இதை சொல்ல விரும்புகிறேன், கடிதமாகவும் கொடுக்குறேன். பெறுநர் வந்து நல்ல நிலையில் உள்ள அனைவருக்கும், அதாவது நடிகர், நடிகையர், இயக்குனர், ஒளிப்பதிவாளர், இசையமைப்பாளர், இது மாதிரி வந்து பிரபல்யமாக இருக்கின்ற அனைவருக்கும், தமிழ் திரைப்படத்துறையை சேர்ந்த அனைவருக்கும் இந்த வேண்டுகோள், தயாரிப்பாளர் எல்லாருக்கும்.
தயாரிப்பாளர்.
கொரோனா காலகட்டத்தில் திரைப்பட தொழிலாளர்களுக்கு கருணை உள்ளம் கொண்டு உதவி புரிந்த பெருமதிப்பிற்குரிய நடிகர், நடிகையர்கள் மற்றும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் எங்களுடைய தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனத்தின் சார்பில் இதயபூர்வமான நன்றிகளை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தங்களைப் போன்றே பல கலைஞர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், ஒளிப்பதிவாளர்கள், இசையமைப்பாளர்கள் மற்றும் தொலைக்காட்சி நிறுவனங்கள் போன்ற நல்ல இதயம் கொண்ட மனிதநேயமிக்க சிலரும் வேலை முடக்கத்தால் பாதிக்கப்பட்ட திரைப்பட தொழிலாளர்களுக்கு ஏறக்குறைய நான்கு கோடி ரூபாய் நன்கொடையாகவும் உதவிப் பொருளாகவும் வழங்கியுள்ளார்கள். மேலும் திரு அமிதாப் பச்சன் அவர்கள் மூலம் மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள உணவுப் பொருட்கள் கிடைக்கப்பெற்றோம். மேலும் தமிழக அரசு திரைப்பட நலவாரியம் மூலம் மூன்று கோடி ரூபாய் நிவாரண உதவி கிடைக்கப்பெற்றோம். சுமார் பத்து கோடி ரூபாய்க்கான நன்கொடைகள் மற்றும் உணவுப் பொருட்களை இருபத்தைந்தாயிரம் தொழிலாளர்களுக்கு மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய நான்கு மாதங்கள் அவர்கள் பசிக்கொடுமையினால் பாதிக்கப்படாத வண்ணம் உணவுப் பொருட்களாகவும் உதவி பணமாகவும் அளித்து இன்று வரை அவர்களை காப்பாற்றி வருகின்றோம். மேலும் லாக்டவுன் தொடர்கின்ற நிலை நிலையில் லாக்டவுன் நீக்கப்பட்டாலும் நிலைமை சீரடைய இன்னும் ஒரு வருடம் காலம் ஆகும் என்பதை நான் நாம் அனைவரும் நன்கறிவோம். மேலும் நிதி உதவியோ அல்லது நன்கொடையோ கேட்டு தங்களை வற்புறுத்த நாணப்படுகின்ற நிலையில் நாங்கள் உள்ளோம். இருப்பினும் நமது திரைப்பட தொழிலாளர்களை பசியிலிருந்து காப்பாற்ற வேண்டிய ஒரு பொறுப்பில் உள்ளமையால் உங்கள் அனைவரிடமும் ஒரு வேண்டுகோளை வைக்க விரும்புகின்றோம். நீங்கள் பணமாக நன்கொடையாக தர வேண்டாம். உங்கள் வாழ்நாளில் வருடத்துக்கு ஒரு நாளை எங்களுக்கு கொடுங்கள்.
உங்கள் வாழ்நாளில் வருடத்துக்கு ஒரு நாளை எங்களுக்கு கொடுங்கள். பிறகு எங்களால் எந்த குறையும் இல்லாமல் உயிர் வாழ முடியும். நாங்கள் என்று நாங்கள் சொல்வது இருபத்தைந்தாயிரம் தமிழ் திரைப்படத்துறையில் பணிபுரிகின்ற திரைப்பட தொழிலாளர்களை. திரைப்படத்துறையில் நல்ல நிலைமையில் உள்ள கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர் நடிகைகள் வருடத்துக்கு ஒரு நாளை ஒதுக்கி தந்தால் இந்த தொழிலாளர்கள் அனைவரும் பசியின்றி வாழ முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் வேண்டுகோளை ஏற்று நமது தொழிலாளர்களை காப்பாற்றுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இங்கனம் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனம்.
இந்த வருடத்துக்கு ஒரு நாளை தாருங்கள் என்றதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஏன்னா அந்த ஒரு நாள் என்ன பண்ண போகிறோம், அதுதான் மெயின்.
இப்போ வருடத்துக்கு அவங்க ஒரு நாள் கொடுத்தாங்கன்னா எல்லாரும் இப்போ வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு நாள் கொடுத்தாங்கன்னா அவங்க ஒரு ஃபங்க்ஷன் யாராவது கூடும்போது அவங்க டொனேஷன் வாங்கணும், அந்த டொனேஷன் நாங்கள் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு நாள் இருந்து ஒரு ஒரு ஷூட்டிங்கில் ஒரு நாள் அவங்க ஒர்க் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினச்சாங்கன்னா அந்த ஒரு நாள் அவங்க வாங்கி கொடுக்கலாம்.
ஒரு ஆட் ஃபிலிம்
இது போன்று அந்த ஒரு நாளை எப்படி ஒரு ஒரு ஆட் ஃபிலிமில் நடிக்க சொல்லலாம். ஒரு ஆட் ஃபிலிம் ஒரு கேமராமேன் போது பிசிசி ராம் இருக்கார், அவர் பண்ணால் சிறப்பாக இருக்குன்னா அவர் ஒரு நாள் எங்களுக்கு கொடுத்தாருன்னா அதை வச்சு நாங்கள் வந்து அந்த ஆட் கம்பெனிஸ் கிட்ட அந்த அவங்களோட ரெமுனரேஷன் நாங்கள் வாங்கிக்கலாம். இது போன்ற வருடத்துக்கு ஒரு நாள் யாரெல்லாம் யார் பேரெல்லாம் வந்து பிரபல்யமாக இருக்கோ, யாரெல்லாம் வந்து விற்பனையாகக்கூடிய நிலையில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து ஒரு நாளை வருஷத்துக்கு கொடுத்தாங்கன்னா எந்த குறையும் இல்லாமல் இந்த திரைப்பட தொழிலாளர்கள் போயிடும்.
வியாபாரம்
இப்போ அவங்க ஒரு ஒரு கோடி கொடுத்தாரு, ஒரு கோடி கொடுத்தது சந்தோஷம். ஆனால் ஒரு நாளை கொடுத்தாங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு நாளை கொடுத்தாங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை ஒரு ஆடோ ஒரு இதோ எப்படியோ அதை நாங்கள் இது பண்ணிக்க முடியும், யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். அதனால் த நடிகர் நடி குறிப்பாக நடிகர் நடிகைகள், இயக்குநர்கள், ஒளிப்பதிவாளர்கள், இசையமைப்பாளர்கள், நீங்கள் தயவு செய்து உங்கள் வாழ்நாளில் வருடத்துக்கு ஒரு நாளை எங்களுக்காக கொடுங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் உங்களுக்காக வந்து உழைக்கின்ற தொழிலாளர்களுக்காக வருடத்துக்கு ஒரு நாளை எங்களுக்காக ஒதுக்கி தாருங்கள் என்பதை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இதை நேரடியாக வந்து கார்த்திக் சூர்யா கிட்ட கொடுத்துருக்கோம், கமல் சார்கிட்ட கொடுத்துருக்கோம், மறுபடியும் எல்லார்ட்டையும் எல்லாருக்குமே தனிப்பட்ட முறையில் எல்லாரும் கடிதம் எழுதியிருக்கோம். இப்போ கொரோனா இருக்கிறதால அவங்க நேரடியான இது வந்து இது மூலம் அனுப்பாமல் நேரடியாக கொடுக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். எப்போல்லாம் சந்த சந்தர்ப்பம் வருதோ இந்த கடிதம் எழுதி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் எழுதியிருக்கோம். இந்த கடிதம் அனைவருக்கும் நேரடியாக பார்க்குற போது ஒவ்வொருத்தரும் நாங்கள் வந்து சந்தர்ப்ப வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லார்ட்டையும் இந்த கடிதம் கொடுத்துட்டே இருக்கோம். இது நடந்துடுச்சுன்னா ஒரு இப்போ அஞ்சு கோடி ரூபாய் இருந்தால் ஒரு மாதத்துக்கு இங்கே இருபத்தையாயிரம் பேருக்கு வந்து அரிசியும் உணவுப் பொருளும் கொடுத்துட முடியும். அவங்க வாடகை கட்டுறாங்க, அதில் அவங்களோட விஷயம். இந்த இருபத்தையாயிரம் பேருக்கு வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபாய் இருந்தால் வந்து எல்லாருக்குமே வந்து ரைஸ் அண்டு இந்த ப்ரொவிஷன்ஸ் நாங்கள் சப்ளை பண்ண முடியும். அந்த அஞ்சு கோடி ரூபாய் ஒரு விஷயம் இல்லை. பன்னெண்டு பேர் கொடுத்தா போதும், ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு பேர் இருந்தால் போதும். இதுதான் இது ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன். இதை எல்லோரும் மைண்டில் ஏற்றிக்கிட்டு உங்களுடைய வாழ்நாளில் ஒரு நாளில் வருடத்துக்கு ஒரு நாளை எங்களுக்காக ஒதுக்கி தாருங்கள். நன்றி.
சார், இப்போ செப்டம்பர் ஒண்ணுல இருந்து ஷூட்டிங்க்கு பர்மிஷன் கொடுக்குறீங்க.
ஆ
நிறைய சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் வந்து அமேசான் பிரைம் அந்த மாதிரி வாங்காம நிறைய ஸ்டாக் தேங்கி இருக்குது. அந்த படங்கள் வெளியீட்டுக்கு வந்து திரையரங்குகள் திறக்கிறதுக்கு வ- வ- வலியுறுத்துவீங்களா?
நாங்கள் வேலை வாய்ப்பு தான் கேட்க முடியும். வியாபாரத்தை தயாரிப்பு தேர தயாரிப்பாளர்களும் அது தயாரிப்பாளர்கள் பண்ண வேண்டிய வேலை இல்லைங்களா?
இல்ல, எடுத்து முடிச்ச பல படங்கள் வந்து.
நாங்கள் எங்களுக்கு வேலை வாய்ப்பு கேட்க முடியும். விற்பனையை வந்து தயாரிப்பாளர்கள் தான் பண்ணணும். அவங்களுக்கு உதவி பண்ணலாம். நாங்கள் அவங்க வந்து ஒரு முயற்சி எடுத்தாங்கன்னா அதுக்கு நாங்கள் உடனே ஒத்துழைக்கலாம், தவிர அந்த வேலையை நாங்கள் பண்ணக்கூடாது. நாங்கள் முதலாளிகள் இல்லையா, தொழிலாளிகள் நாங்கள். எங்களுக்கு வேலை வாய்ப்பு தான் கேட்க முடியும்.
இந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் சேல் பண்ணுறது முறையா சரியா அப்படின்னு
அதுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, நிச்சயமாக வந்து விஞ்ஞான வளர்ச்சி வரும்போது ஒரு விஞ்ஞான வளர்ச்சி யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் முறைப்படுத்தணும். கார் வருதுன்னா ரோடு இல்லாமல் கார் போட முடியாது இல்லைங்களா? கார் வந்துடுச்சு, ட்ரெயின் வந்தது, ட்ராக் போட்டு தானே க ட்ரெயின் போட்டாங்க. அது மாதிரி விஞ்ஞான வளர்ச்சியை முறைப்படுத்திக்கிட்டு அதை வந்து சரி பண்ணணும்.
இன்னொன்று சொன்னாங்க நம்ம தியேட்டர்ஸ் அசோசியேஷன் தலைவர் சிவகுமாருடைய குடும்ப படங்களில் நாங்கள் வந்து திரையிட மாட்டோம் எங்கள் தியேட்டர்ஸ்லாம் அப்படின்னு சொல்கிறது அது.
சார், திரைப்படத்துறையில் முரண்பாடுகளும் நட்பும் சகஜம். முரண்பாடும் வரும், அது வந்து கூடி பேசியவர் நட்பும் வரும். அதனால் வந்து இது நாங்கள் வேலை செய்ய மாட்டோம்னு இப்போ தயாரிப்பாளர் சொல்லியிருக்கோம், மறுபடியும் அவங்களோட தானே வேலை செய்கிறோம். இது வந்து ஒரு கணவன் மனைவி சண்டை தான் இது வந்து. அதனால் பொருளாதாரம் சரியாடையும் போது எல்லாம் சரியாயிடும். நன்றி.
அதாவது நன்றி எல்லாருக்கும் வணக்கம். நமது நடிகர் சூர்யா அவர்கள் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சேவையை செஞ்சுருக்காரு. நமது தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்துக்கு கடந்த ஆண்டு கூட நாங்கள் இந்த மாதிரி தீபாவளிக்கு எல்லாத்துக்கும் துணி எடுத்து கொடுக்கணுன்னே என் சார்பாக எடுத்து கொடுத்துட்றேன் அங்கிள்னு சொன்னார். உடனே பத்து லட்சம் ரூபாய் கடந்த ஆண்டு அவர் அனுப்பி தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் வந்து தீபாவளிக்கு பேண்ட்டு, ஷர்ட்டு, ஸ்வீட்டு, காரமெல்லாம் வாங்கி கொடுத்துட்டோம். ஸோ இந்த வருஷம் வந்து நம்ம தொழிலாளர் அமைப்புக்கு வந்து எண்பது லட்சம் ரூபாயும், அது இல்லாமல் இந்த வருஷமும் நீங்கள் ஏதாச்சும் பண்ணுங்க அங்கிள்னு சொல்லிவிட்டு நம்ம இயக்குனர் சங்கத்துக்கு இருபது லட்சம் ரூபாய் இந்த இந்த இக்கட்டான சூழ்நிலையில் சூரரை போற்று திரைப்படம் மூலமாக வருகின்ற வருமானத்தில் அவர் ஏதோ அனௌன்ஸ் பண்ணாருன்னு, அது வருமானம் வந்து தான் இன்னும் ரிலீஸ் பண்ணாங்களோ இல்லையோ, பட் அதுக்கு முன்னாடியே லாபத்தில் எங்களுக்கு பங்கு கொடுத்த சூரரை போற்று
என்ன? ஆ ஓகே,
பட தயாரிப்பாளரும் நடிகரும் ஹீரோவுமான திரு சூர்யா என்கிற சூரரை நாங்கள் போற்றி வாழ்த்தி நன்றி கூறி வணங்குகிறோம். நன்றி. இது ஒரு போன்று இயக்குனர் சங்க சார்பாக.
thank you. இது வந்து அதை ஜெராக்ஸ்.